அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அனைத்து வகையான கிருபையும் அருளும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் தாவா செஞ்சாங்க, மதினாவிலும் தாவா செஞ்சாங்க. இப்படி செய்யும் பொழுது இது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டமாக அடுத்து இருந்த மன்னர்கள் இருக்கிறாங்க, ஆட்சி செய்த மன்னர்களுக்கும் இன்னொன்னாங்க ரசூல்லா வந்து அழைப்பு பணியை எடுத்து வைக்கிறாங்க. அப்போ எடுத்து வைக்கும் பொழுது அந்த நேரத்தில் இருந்த மன்னராக இருக்கக்கூடிய ரோமபுரியினுடைய மன்னராக ஹெர்குலிஸ் இருக்கிறாரு. இவருக்கு புஸ்ரா என்று சொல்லக்கூடிய ஆளுநர் வழியாக ரசூல்லா என்ன பண்ணுறாங்கன்னா மார்க்கத்தை எத்தி வைக்கிறாங்க, கடிதத்தின் மூலியமாக சொல்கிறாங்க. இப்படி சொல்லும் பொழுது புஸ்ரா என்ற ஆளுநருக்கு ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, கடிதத்தை அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி கடிதத்தை அனுப்பிச்சு வச்ச உடனே இந்த புஸ்ரா என்ன பண்ணுறாரு அப்படின்னா திஹியா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் வழியாக கடிதத்தை ஹெர்குலிஸ் மன்னர்கிட்ட போய் சேர்க்குறாங்க. இப்போ சேர்த்த உடனே அந்த நேரத்தில் இப்போது ஹெர்குலிஸ் மன்னர் அந்த கடிதத்தை படிக்கிறாரு. படிக்கும் பொழுது அதில் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க ரசூல்லா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சுட்டு அடுத்ததாக ரசூல்லா சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய அடியானும் தூதருமான முகமது எழுதுறது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க ரசூல்லா ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிச்ச உடனே அடுத்து சொல்கிறாங்க, நேருவது நேர் வழியை பின்பற்றுவன் மீது சாந்தி நிலவட்டுமாக அப்படின்னு ஒவ்வொரு பிரார்த்தனைகளையும் ரசூல் என்ன பண்ணுறாங்க அந்த நேர்வழி இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரார்த்தனை செய்யும் விதமாக அந்த கடிதத்தில் எழுதுகிறாங்க. இப்படி எழுதிட்டு அடுத்து சொல்கிறாங்க, இஸ்லாத்தை தழுவுமாறு நான் என்றும் என்ன பண்ணுறேன் உங்களுக்கு வந்து அழைப்பு விடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் இஸ்லாத்தை ஏற்பீராங்க ஏற்பீராக நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஈடேற்றம் பெறுவீங்க, அதன் மூலியமாக உங்களுக்கு வந்து இரு மடங்கு சன்மானம் வழங்கப்படும். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அதற்கான தீமையும் நீங்கள் இருக்கக்கூடிய வாழக்கூடிய பகுதியில் உள்ள அந்த மக்கள் இருக்காங்கல்ல அவர்களுக்கு அவர்களுக்கு உண்டான தீமையும் உங்களுக்கு எழுதப்படும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க ரசூல்லா சொல்லிட்டு அடுத்ததாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதில் சொல்லும் பொழுது, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா அஹ்லல் கிதாபி வேதவாசிகளே அப்படின்னு சொல்லி நீங்கள் நபியை நீங்கள் சொல்லுங்கள் சொல்லிட்டு த ஆலவு அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, வாருங்கள், இலா கலிமத்தின் சவா இன் பைனன்னா ஓ பைனக்கும், அதாவது உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒரே ஒரு வார்த்தையின் பக்கம் என்ன பண்ணுங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அல்லா நஅபுது நஅபுத இல்லல்லா, நாம் என்ன ஒன்றும் அல்லாஹ் தவிர யாரையும் வணங்க மாட்டோம். வலா நுஷ்ரிக் பிஹி ஷையன், அவனுக்கு எதையும் என்ன பண்ண மாட்டோம், இணை வைக்க மாட்டோம். இன்னும் சொல்கிறாங்க, வலா எத்தஹித பாதுனா பாதன் அர்பானன் மின்தூன் இல்லா, அல்லாஹை விடுத்து நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், நம்ம வேறு எந்த கடவுள்களையும் ஏற்படுத்த மாட்டோம் அப்படின்னு ஒன்றுங்க வாருங்கன்னு சொல்லி அந்த வேதவாசிகளாக இருக்கக்கூடிய மக்களுக்கு ரசூல்லா ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. இப்போ எழுதி முடிச்ச உடனே இது என்ன பண்ணுறாரு அந்த மன்னர் படிக்கிறார். படித்த உடனே இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் அப்படின்னா, ரசூல்லா வந்து இந்த எழுதக்கூடிய காலகட்டம் எப்படின்னா, ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை, ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஹுதைபியானுடைய உடன்படிக்கை முடியுது. யார் கூட? மக்கத்து குறைஷிகள் கூட இனிமேல் போர் செய்ய மாட்டோம் அப்படின்னு என்ன பண்ணுது, இந்த உடன்படிக்கை முடியுது. உடன்படிக்கை முடிந்ததுக்கு முன்பாக அபு சுஃபியான் என்ன பண்றார் அப்படின்னா, அவர் தன்னுடைய வணிக கூட்டத்தாருடன் சிரியாவிற்கு சென்றிருக்கிறார். சென்ற இந்த சூழ்நிலையில் ரசூலா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஹெர்குலிஸ் என்று சொல்லக்கூடிய மன்னருக்கு இப்படி ஒரு கடிதத்தை எழுதியிருக்காங்க. இப்போ எழுதினோடனே இந்த நேரத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே உள்ள மஸ்ஜிதுல் அஹ்ஸா என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளியில் கூடாரமிட்டு இருக்கிறாங்க. இருக்கும் பொழுது அந்த மன்னர் என்ன பண்ணுறாருன்னா, அபு சுஃபியானையும் அவருடன் இருக்கக்கூடியவரும் அழைக்கிறார். அழைத்த உடனே அவங்க வர்றாங்க. வரக்கூடிய நேரத்தில் அந்த மன்னர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கேட்குறாங்க. யாரை பார்த்து கேட்குறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கேட்குறாங்க. ஐயக்கும் அக்ரபு நசபன் பிகா பிகர் ரஜுலு அல்லதி யாசுமு அன்னகு நபியுன், ஒரு ஆள் நபி என்று வாதிடுறார்ல, அப்படிப்பட்டவருக்கு மிகவும் நெருக்கமான நபர் யார், ரொம்ப உறவினராக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு சொல்லும் பொழுது கால அபு சுஃபியான். அப்போ அபு சுஃபியான் அவங்க சொல்கிறாங்க, நான் தான் என்னது மிகவும் நெருக்கமானன்னு சொன்னோடனே அப்போது அந்த மன்னர் ஹெர்குலிஸ் சொல்றாரு, அவரை முன்னாடி நெருக்கமாக எனக்கு நெருக்கமாக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அபு சுஃபியான் நெருக்கமாக கொண்டு வரப்படுறாரு. கொண்டு வரப்பட்ட உடனே அதற்கு பின்பாக மன்னர் சொல்கிறாரு, இவர் கூட வந்தாங்கல்ல அவரை என்ன பண்ணுங்க எனக்கு நெருக்கமாக கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இப்போது அபு சுஃபியான் இருக்கிறாரு, அவருக்கு பின்பாக என்ன பண்ணிட்டாங்க, அந்த நபரையும் நிற்க வச்சுட்டாங்க. இப்படி நிற்க வச்ச உடனே இப்போ வந்து எல்லா விஷயங்களும் இவங்க அரபி தெரிஞ்சவங்க, அபு சுஃபியான் மற்றவர்கள் அரபி தெரிஞ்சவங்க, அந்த மன்னருக்கு அரபி தெரியாது. அப்போ எல்லா விஷயத்தையும் என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய மொழிபெயர்ப்பாளர் மூலியமாக பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்லேட்டரை நிப்பாட்டி அவர் மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் என்ன பண்ணுங்க, நீங்கள் மொழிபெயர்த்து சொல்லுங்க அப்படின்னு என்ன பண்ணிடுறாரு இந்த மன்னர் அந்த மொழிபெயர்ப்பாளரை அங்கே நிறுத்திடுறாங்க. நிறுத்தின உடனே இப்போ சொல்கிறாங்க, பின்னாடி இருக்கக்கூடிய நபர், இவர்கிட்ட நான் கேள்வி கேட்பேன், அபு சுஃபியான்ட்ட கேள்வி கேட்பேன், பின்னாடி இருக்கக்கூடிய நபர் என்ன பண்ணணும், இவர் பொய் சொன்னார்னா பொய் சொன்னார்னு சொல்லிடணும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே இப்போ வந்து ஒவ்வொரு கேள்வியாக என்ன பண்ணுறாங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் கேட்க ஆரம்பிக்க முதல்ல கேட்குறாங்க, இவருக்கு முன்னாடி உங்களில் யாராவது ஒரு ஆள் என்னது இதே மாதிரி வாதம் செய்திருக்கிறாங்களா, நான் தான் ஒரு தூதர் என்று என்ன இருக்காங்க, இதுக்கு முன்னாடி தூதர்னு வாதம் செஞ்சிருக்கிறாங்களா, உங்கள்கிட்ட பிரகடனப்படுத்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார்கிட்ட? அபு சுஃபியான்ட்ட. கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் அப்போ இவர் சொல்கிறார், இல்லை இதுக்கு முன்னாடி யாருன்னு ஒன்றும் இல்லை, வாதம் செய்து இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்து கேட்குறாங்க, இவரது சமூகத்தில் இவருடைய இந்த கோத்திரத்தில் வந்து யாராவது மன்னர்கள் இருந்துறாங்க இருந்தாங்களா, மன்னருடைய ஆட்சி இவருடைய காலகட்டத்தில் இவருடைய கோத்திரத்தில் யாராக இருந்தாங்களான்னு கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் அபு சுஃபியான் சொல்கிறார், இல்லை அப்படி யாரும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா கேட்குறாங்க, இவர் இருக்கார்ல இந்த முகமது என்று சொல்லக்கூடிய நபர், இவரை பின்பற்றக்கூடிய மக்கள் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்களா அல்லது சாமானியர்களா, யார் இவரை பின்பற்றுறாங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்ட உடனே அந்த நேரத்தில் வந்து அபு சுஃபியான் சொல்கிறாரு, இவரை பின்பற்றக்கூடிய மக்கள் ஏனைய மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா சாமானிய மக்கள் தான் பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நாலாவது கேள்வியாக என்ன பண்ணுறாரு, இந்த மன்னர் கேட்குறாரு, அதை டிரான்ஸ்லேட்டர் அந்த மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்த்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அடுத்ததாக சொல்கிறாங்க, இவரை பின்பற்றக்கூடிய மக்கள் எப்பொழுதும் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கிறார்களா அல்லது குறைகிறார்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே அபு சுஃபியான் சொல்கிறாங்க, இவரை பின்பற்றக்கூடிய மக்கள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சொல்கிறாங்க என்னன்னா, இவருடைய மார்க்கத்தில் ஒரு நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்பாக இந்த மார்க்கத்தை விட்டு அதிருப்தியாக யாராவது வெளியேறி இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேள்வியை கேட்கிறாங்க. இப்போ கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் அபு சுஃபியான் சொல்கிறார், இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே அடுத்ததாக கேட்கிறாங்க, இவர் இதுக்கு முன்னாடி முகமது என்று சொல்லக்கூடிய அந்த நபர் இதற்கு முன்னாடி பொய்யாக ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கிறாரா, அதை நீங்கள் சந்தேகிச்சிருக்கீங்களா, இவர் பொய் சொல்லக்கூடிய நபர் என்று நீங்கள் சந்தேகித்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அபு சுஃபியானை பார்த்து கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது அப்போ அவர் சொல்கிறார், இல்லை அவர் என்ன இல்லை, நாங்கள் வந்து பொய்யர் என்று நாங்கள் வாதிட்டது கிடையாது, நாங்கள் பார்த்ததும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்ததாக கேட்குறாங்க, அவர் ஏதாவது ஒரு வாக்கு மீறி, அதாவது வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கொடுத்து அதை மீறி இருக்கிறாங்களான்னு கேட்குறாங்க. அப்போ கேட்கும் பொழுது இந்த நேரத்தில் அபு சுஃபியான் சொல்கிறாரு, நாங்கள் இப்போதான் என்ன இருக்கோம், ஹுதைபியா என்ற உடன்படிக்கையில் ஒப்பந்தம் செய்திருக்கிறோம், இதற்கு அப்புறமாக அவர் மீறுவாரா என்ன என்று தெரியலை, இதை மட்டும்தான் நான் என்ன ஒன்று அல்லாஹ்வுடைய தூதர் மீது நான் வந்து ஒரு குறையாக சொன்னேன், எனக்கு பின்பாக மக்கள் இல்லை என்று சொன்னால், என்னை பொய்ப்படுத்தக்கூடிய மக்கள் இல்லை என்று சொன்னால் நான் என்ன இருப்பேன், அந்த இந்த வெக்கத்தின் காரணமாக நான் உண்மையை சொல்லியிருப்பேன், இல்லை நான் பொய்யத்தான் நான் இருப்பேன், அல்லாஹ்வின் தூதர் மீது சொல்லியிருப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அதற்கு பின்னாக எட்டாவதாக ஒரு கேள்வி கேட்குறாங்க, அவருடன் நீங்கள் போர் செஞ்சுருக்கிறீங்களா, உடன்படிக்கை எடுத்திருக்கீங்க, நீங்கள் அவங்க கூட போர் செஞ்சுருக்கீங்களான்னு கேட்கும்பொழுது ஆமாம் நாங்கள் என்ன இருக்கோம், அவர் கூட போர் செய்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்ததாக கேட்குறாங்க, அவரும் நீங்கள் செய்த போரில் வெற்றி தோல்விகள் முடிவுகள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, அபு சுஃபியான் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அவர்களுடன் செய்த போரில் நாங்கள் வெற்றியும் பெற்றிருக்கோம், தோல்வியும் பெற்றிருக்கோம், மாறி மாறி வெற்றி தோல்வி என்று எங்களுக்குள்ளே வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக கேட்குறாங்க, அவர் உங்களுக்கு என்ன போதிக்கிறார், உங்களுக்கு என்ன அவர் சொல்கிறார், எதை உங்களுக்கு சொல்ல வர்றாருன்னு கேட்கும்போது அடுத்து சொல்கிறாங்க, வஅபுதுல்லாஹ வஹதஹு, அவர் என்ன பண்ணுறாரு, அல்லாஹை மட்டும் வணங்கணும்னு சொல்கிறாரு. வலா துஷ்ரிக் பிஹி ஷையன், நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அவனுக்கு எதையுமே இணை கற்பிக்காதீங்க என்று சொல்கிறாரு. இன்னும் சொல்கிறாரு, உத்துருக்கு மா யக்கூலு ஆபாக்கும், உங்களுடைய அந்த மூதாதையர் இருக்காங்கல்ல அவருடைய பேச்சுக்களை நீங்கள் என்ன பண்ணிருங்க, விட்டுருங்க. வ யஅமுருனா பிஸ்ஸலாத்தி வ சிதுக்கி வல் அல்ஃபாஃபி, இன்னும் சொல்கிறாரு வ சிலத்தி, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு விஷயமாக பின்பற்ற சொல்கிறாங்க, ஒன்று ஒன்றா ஏவுறாங்க. முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, தொழுகையை நீங்கள் என்ன பண்ணுங்க, பேணுங்க. நாங்கள் நான் வந்து என்னன்றேன், எங்களுக்கு தொழுகையை அவர் சொல்கிறாரு. இன்னும் என்ன பண்ணுறாரு, ஜக்காத்து சதக்கா தர்மம் செய்ய சொல்கிறாரு. இன்னும் கருப்பு நெறிகளை பேண சொல்கிறாரு. இன்னும் உணவு உணர் உறவுகளை இணைத்து வாழ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, அபு சுஃபியான் இதான் வந்து என்னது அல்லாஹ்வின் தூதர்னு சொல்லக்கூடிய இந்த நபர் எங்களுக்கு ஏவக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அதுக்கு பின்பாக இப்போது ஒரு பத்து கேள்விகள் என்ன பண்ணாங்க, கேட்டாங்க. கேட்ட உடனே இப்பொழுது அந்த மன்னர் புரிந்ததின் வாயிலாக அவர்கள் என்ன பண்ணுறாங்க, இப்போ அபு சுஃபியான் அவர்களுக்கு பதில் சொல்கிறாங்க. முதலாவது விஷயமாக என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள்கிட்ட நான் முதல்ல என்ன கேட்டேன்னா, உங்களுடைய அவருடைய குலம் என்னன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உயர்ந்த குலம்னு சொன்னீங்க. அப்போ உயர்ந்த குலம்னா இறை தூதர்களை அல்லாஹ் எப்பொழுதுமே தேர்ந்தெடுக்கும் பொழுது உயர்ந்த குலத்தில் உள்ள ஒரு நபரை தான் தேர்ந்தெடுப்பான் அப்படின்னு சொல்லி முதலாவதாக இந்த மன்னர் பதில் சொல்கிறார். இரண்டாவதாக நான் உங்கள்கிட்ட கேட்டேன், உங்களை யாரேனும் இந்த வாதத்தை இதுக்கு முன்னாடி வச்சுருக்காங்களா, இறை தூதர்னு சொல்லி யாராவது இதுக்கு முன்னாடி வச்சுருக்காங்களான்னு கேட்டேன். நீங்கள் இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க. அப்போது அதற்காக இப்போ சொல்கிறாங்க, இவருக்கு முன்னர் யாரேனும் அப்படி வாதம் செஞ்சுருந்தாங்கன்னு சொன்னால் யார் இதுக்கு முன்னாடி வாதம் செஞ்சாங்களோ அவரை இவர் பின்பற்றுறாரு, இவர் அவர் அதே துணையிலே வர்றாரு அப்படின்னு சொல்லி நான் இருப்பேன் நினச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மூன்றாவதாக நான் கேட்டேன், இவரது முன்னோர்களில் யாராவது மன்னராக இருந்தார்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க, யாருமே என்ன இல்லை, மன்னராக இல்லை அப்படின்னு சொன்னீங்க. யாராவது மன்னராக இருந்திருந்தாங்கன்னு சொன்னால் ஆட்சியை பிடிப்பதற்காக இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு நான் இருப்பேன், நான் உறுதியாக நம்பியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்ததாக சொல்கிறாரு, இந்த வாதத்தை செய்வதற்கு முன்னாடி, இந்த விஷயத்தை நான் தூதர் என்று சொல்வதற்கு முன்னாடி பொய் சொன்னாரா என்று நான் உங்கள்கிட்ட கேட்டேன். இல்லை, அவர் பொய் சொல்லக்கூடியவர்களாக இல்லை அப்படின்னு நாங்கள் சந்தேகம் கொள்ள நீங்கள் சொன்னீங்க. மனிதர்கள் மீது பொய் சொல்லாத ஓர் ஒருவர் இறைவன் மீது பொய் சொல்வாரா என்பதை நான் ஒரு இந்த இடத்துல உறுதி கூறுறேன். அவர் அவர் என்ன பொய் சொல்லக்கூடிய ஆள் இல்லை, ஒரு சரியான ஆள், துணிய அல்லாஹ்வின் மீது பொய் சொல்வதற்கு துணிய மாட்டார் என்பதை நான் ஒன்றை உறுதி கொள்கிறேன்னு சொல்கிறான். அடுத்ததாக கேட்ட மக்கள்ல சிறந்தவர்கள் பின்பற்றுகிறார்களா அல்லது சாமானியர்கள் பின்பற்றுகிறார்களா நான் கேட்டேன். நீங்கள் சாமானிய மக்கள் தான் பின்பற்றுகிறார்கள்னு சொன்னீங்க. அப்படிதான் இறை தூதர்களை பின்பற்றுவாங்க. பின்பற்றக்கூடிய மக்கள் எல்லாரும் எப்படி இருப்பாங்க? சாமானிய மக்களாகத்தான் இருப்பாங்க அப்படின்னு மன்னர் சொல்கிறார். அதுக்கு பின்பாக கேட்குறாங்க, அவர் பின்பற்றக்கூடிய மக்கள் அதிகரித்து கொண்டு இருக்கிறாங்களா இல்லை குறைவாக இருக்கிறாங்களான்னு கேட்டேன். அப்போ நீங்கள் சொன்னீங்க அதிகமாகி கொண்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே அதற்கு அந்த மன்னர் சொல்கிறாரு, இறை நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒவ்வொரும் அது நிறைவு பெறும் முறை என்ன பண்ணுவாங்க, அப்படி தான் வளர்ந்து கொண்டே இருப்பாங்க. இறை நம்பிக்கை இந்த மக்கள் மத்தியில் வரும்பொழுது அந்த இறை நம்பிக்கை அவங்களுக்குள்ளே வளர்ந்து கொண்டு இருக்க வரை மக்கள் அதிகமாக வந்து கொண்டே தான் இருப்பாங்க அப்படின்னு அந்த மன்னர் சொல்கிறார். அடுத்தாக கேட்டாங்க, உங்களை யாராவது இந்த மார்க்கத்தில் அதிருப்தி அடைந்து வெளியே போயிருக்காங்களா அப்படின்னு நான் என்ன பண்ணேன் உங்கள்கிட்ட கேட்டேன். நீங்கள் என்ன பண்ணீங்க? இல்லைன்னு சொன்னீங்க. அப்போ என்னன்னா அப்போ சொல்கிறாரு, இறை தூதர் இருக்கிறார்ல, இவர் குறிப்பிட்ட விஷயத்தை இந்த மக்கள் பின்பற்றும் போது அப்படித்தான் இவருடைய உள்ளங்களில் இதயத்தில் நுழைந்து விட்ட அந்த இறையச்சம்ங்கிறது எப்படி இருக்கும், உறுதியானதாக இருக்கும் அப்படிங்கிறது என்ன பண்ணுற இந்த இடத்துல நான் நம்புகிறேன். அடுத்ததாக நான் கேட்டேன், அவர் எப்போதாவது உங்கள்கிட்ட வாக்கு மீறியது உண்டா அப்படின்னு கேட்டேன். அப்போ நீங்கள் கேட்டபோது இல்லைன்னு சொன்னீங்க. இறை தூதர்கள் அப்படி தான் என்ன பண்ணிட்டாங்க, வாக்கு மீறாமல் நடந்து கொள்வாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அடுத்ததாக என்ன பண்ணுறாங்க, ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அவர் உங்களுக்கு எதையாவது கட்டளையிட்டிருக்காரான்னு கேட்டேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க அல்லாஹ்வை வணங்க வேண்டும்னு சொன்னீங்க, அவனுக்கு எதை இணை வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, இன்னும் உங்களுக்கு ஏவியதை செய்யணும், உறவுகளை பேணணும், கற்பனைகளை பேணணும், தொழுகையை சரியாமல் தொழுகணும், தர்மத்தை கொடுக்கணும், இதெல்லாம் அவர் உங்களுக்கு ஏவுறதா சொன்னீங்க. அப்போது இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க, எனக்கு கூறினீங்க. அடுத்து சொல்லிட்டு இதற்கு பின்பாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு, என்னன்னா ஃப இன்கானமா தக்கூலு ஹக்கன், நீங்கள் சொன்ன விஷயம் மட்டும் உண்மையாக இருந்தால் என்று சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாங்க, ஃபச எம்லிகு மௌதி கதமைய ஹாத்தைனி, என்னுடைய இரண்டு பாதங்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல அவருடைய ஆட்சி வந்து நிலைபெறும், அவர் இங்கே ஆட்சி செய்வார் என்று என்ன பண்றாருன்னா இந்த மன்னர் அபு சுஃபியான்ட்ட சொல்கிறாங்க. அப்போ அபு சுஃபியான்ட்ட அப்படி சொன்ன உடனே இப்போ என்ன ஆகுதுன்னா மக்கள் மத்தியில் கூச்சல் ஏற்படுது. அப்போ கூச்சல் ஏற்பட்ட உடனே அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அபு சுஃபியான்ட்ட இன்னும் சில விஷயங்களை சொல்கிறாங்க. என்னென்னா, நான் வந்து அவருடைய வழியை நான் அவர் போகக்கூடிய வழியை நான் பார்த்தேன்னு சொன்னால் சிரமப்பட்டாவது என்ன பண்ணிடுவேன், நான் வந்து அவரை சந்தித்து நான் பார்த்துருவேன். இன்னும் அவரை நான் பார்த்து விட்டேன் என்று சொன்னால் அவருடைய பாதங்களை நான் கழுவக்கூடியவனாக இருப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு பின்பாக கூட்டத்தில் வந்து அதிகமாக சலசலப்பு அதிகமாகுது, சப்தங்கள் உயருது. உயர்ந்த உடனே அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அபு சுஃபியானையும் இன்னும் அவரோடு இருக்கக்கூடிய அந்த சக தோழர்களையும் என்ன பண்ணுறாங்கன்னா வெளியேற்றுறாங்க. அப்போ வெளியேற்றும் போது அபு சுஃபியான் அவர்கள் சொல்கிறாங்க, முகமதை கண்டு அஞ்சும் அளவுக்கு அவருடைய காரியங்கிறது மேலோங்கிருச்சு.
கடிதத்தை படிக்கிறாங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க, மக்கள் மத்தியில் சலசலப்பு வருது. இப்போ அஞ்சக்கூடிய நிலையில் என்ன ஆச்சு, முகமுடைய காரியம் மேலோங்கிருச்சு, அவர் வெற்றி பெற்றுவார்ங்கிறது எனக்குள்ள ஒரு ஒரு எண்ணம் தோன்றிருச்சு, இன்னும் என்னையும் என்னது இஸ்லாத்தின் பக்கம் அது நுழைத்து விட்டதுன்னு என்ன பண்றாரு அபு சுஃபியான் வந்து சொல்றாரு. அவர் சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் இப்படியே நாட்கள் க கடக்குது. அப்போ இந்த ஹெர்குலிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மன்னர் இருக்கிறார்ல, இவர் என்னன்னா நட்சத்திரங்களை பார்த்து இவர் வந்து ஜோசியம் செய்யக்கூடியவர், கணிக்கக்கூடியவர். இப்போ வந்து இவர் கணிக்கிறாரு. கணிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் விருத்த சேதனம் செய்த ஒரு நபர் தான் அடுத்ததாக மன்னராக இறை தூதராக வரப்போகிறார் என்று என்ன பண்றாரு, கணிக்கிறார். அப்போ கணிச்ச உடனே இந்த விஷயங்களை பற்றி யார் சொல்றாருன்னா இப்னு நாத்தூர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் என்ன பண்றாங்க, ஹெர்குலிஸ் மன்னர் கூட இருக்கும் பொழுது இந்த விஷயங்களை சொல்றாங்க. சொல்லும் பொழுது அப்போ அந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்டு காட்டுறாங்க, இந்த மாதிரி விருத்த சேதனம் செய்யக்கூடிய மக்கள் என்பது கூட உள்ள ஆள் சொல்கிறாங்க, விருத்த சேதனம் கத்னா செய்த மக்கள் என்பவர்கள் அவர்களை பொறுத்தளவுக்கு யூதர்கள் தான், யூதர்கள் தான் என்ன கத்னா செய்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க மன்னர்கிட்ட இருக்கக்கூடிய நபர்கள் சொல்கிறாங்க. அவ சொன்ன உடனே இன்னும் சொல்கிறாங்க, நம்முடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய யூதர்களை நீங்கள் கொன்று விடுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் ஒரு மனிதர் வர்றாரு. அவர் யாருன்னா ஹஸ்ஸான் என்று சொல்லக்கூடிய ஒரு குறுநில மன்னர்களிலிருந்து உள்ள ஒரு நபர் தன்னுடைய ஒற்றரை ஒரு மனிதரை அனுப்பிச்சு வைக்கிறார். அனுப்பிச்சு வச்சு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சில விஷயங்களை சொல்கிறார். சொன்ன உடனே அந்த நேரத்தில் இப்போ மன்னர் சொல்கிறாரு, நீங்கள் இவரை வந்து பரிசோதனை செய்யுங்க, இவர் விருத்த சேதனம் செய்த நபரா இல்லையா என்பதை பாருங்கன்னு சொன்ன உடனே போய் பரிசோதனை செய்கிறாங்க, செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த நபர் என்ன பண்ணுறாரு, விருத்த சேதனம் செய்த நபராக இருக்கிறாங்க. அப்போது ம அப்போது மன்னர் புரிஞ்சு கொள்கிறாரு, அதாவது அரபியர்களும் விருத்த சேதனம் செய்யக்கூடியவர்கள் தான். அப்போ இந்த முகமது என்பவர் அரபியர்களிலிருந்து வரக்கூடியவர் என்பதை என்ன பண்ணுறாரு இந்த மன்னர் புரிந்து கொள்றார். அப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாருன்னா, தன்னை விட தனக்கு அறிவிலும் இன்னும் வந்து ஆற்றலிலும் வந்து ரொம்ப நிகராக உள்ள ஒரு நபருக்கு, ஹிம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க ஒரு கடிதத்தை எழுதுறாங்க, முகமது நபியை பற்றி கடிதம் எழுதுறாங்க. எழுதிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அதற்கு பின்பாக இவங்களும் ஹிம்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நகரத்துக்கு போகிறாங்க. இப்படி போகக்கூடிய அந்த சூழ்நிலையில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் போகிறதுக்கு முன்னாடியே, ஹெர்குலிஸ் மன்னர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த கடிதம் போயிரு. அப்போ கடிதத்தை பிரித்து பார்க்குறாங்க, முகமது நபியை பற்றி இவர் சொன்ன விஷயங்கள் இருக்குது. இப்போது இவரும் என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க. இப்போது அந்த ரோமபுரி அந்த கோட்டைக்குள் இருக்கிறாங்க, மக்கள் எல்லாம் உள்ளே கூடி இருக்கிறாங்க. தாளிட சொல்லிட்டாங்க, தாப்பாளிட்டாங்க கதவை. இப்போ தாப்பாளிட்ட உடனே நீங்கள் அனைவரும் என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஆட்சி நிலைத்திருக்க வேண்டும், நீங்கள் சரியான முறையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் முகமதை நீங்கள் என்ன பண்ணுங்க நம்புங்கன்னு சொன்ன உடனே மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இதில் சொல்லப்படுது, காட்டு கழுதைகள் விரண்டோடுவதைப் போல கதவை நோக்கி விரண்டோடினாங்க.
பக்கத்தில் போய் பார்க்கும் பொழுதுதான் கதவு தாளி தாளிடப்பட்டிருக்கிறத பார்த்து அந்த மக்கள் என்ன மறுபடியும் திரும்புகிறாங்க. திரும்பி நிற்கும் பொழுது மன்னர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணுங்க, காவலாளிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் அவங்கள முன்னாடி வர சொல்லுங்கன்னு சொன்ன உடனே எல்லா மக்களும் முன்னாடி வராங்க. இப்போது நான் புரிந்து கொண்டேன், உங்களுடைய மார்க்கத்தை நீங்கள் எந்த அளவுக்கு புரிந்திருக்கிறீங்க, எந்த அளவுக்கு அதை நீங்கள் உறுதிப்பாட்டோடு இருக்கிறீங்க என்பதை நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு என்ன பண்ணுறாரு இந்த மன்னர் சொல்கிறார். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் சொல்கிறாங்க, இதுதான் அந்த மன்னருடைய கடைசி நிலையாக இருந்தது. அவங்க இது போன்று என்ன பண்ணாங்க, பரிசோதித்து பார்த்தார்கள், இதுதான் அவருடைய கடைசி நிலையாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல அல்லாஹ் விசுவாசம் அவர்களை பற்றி சொல்லக்கூடிய நபர் யார், கேட்கக்கூடிய நபர் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அன்றைய காலகட்டத்தில் உஹது போருக்கு காரணமாக இருந்த அபு சுஃபியான் அவர்கள்தான் அசத்தியவாதியாக இருந்த சூழ்நிலையில் அல்லாஹ்வின் தூதரை பற்றி சொன்னாங்க. கேட்கக்கூடிய நபர் யார்? அவர் ஒரு மாற்று மதத்தை சார்ந்த ஒரு நபர், கிறித்துவத்தை சார்ந்த ஒரு நபர், ஹெர்குலிஸ் மன்னர். அப்போ இந்த நேரத்தில் பாருங்களேன், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவருடைய செயல்பாட்டை, இவர் சொல்லக்கூடிய விஷயத்தை, சித்தாந்தத்தை அசத்தியவாதியின் மூலியமாக இன்னொரு மதத்தில் உள்ள இன்னொரு ஆளுக்கு புரிய வைக்கிறான். இன்னும் அந்த நபர் என்ன பண்றான், சரியான முறையில் சத்தியத்தின் பக்கம் வரவும் செய்கிறான். அப்போ இந்த நேரத்தில் நான் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், என்ன நடந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சரி, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எதை காட்டி தந்திருக்கிறாங்களோ அந்த விஷயங்களை சரியான முறையில் செய்யக்கூடியவங்களா இருக்கும். என்ன எதிர்ப்பு வரட்டும், வீட்டிலே வரட்டுமே, எங்கே வந்தால் என்ன, அல்லாஹ்வும் அல்லாஹ்வும் இதை காட்டி கொடுத்துருக்குறாங்க, இதுதான் விஷயம். நம்மளால் நம்ம என்ன பண்ணணும், சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ரசூல்லா சொன்னாங்க, எல்லா மக்களும் எடுத்துரைத்தாங்க. எடுத்துரைத்த விஷயங்களை அபு சுஃபியான் சொல்றாரா, அல்லாஹ்வுக்கு தான் கட்டுப்படணும், அல்லாஹ் தவிர யாரையும் வணங்கக்கூடாது, வேறு கனவுகளை கடவுள்களை ஏற்படுத்திக்க கூடாது, கற்பு நெறிய பேணணும், சரியான முறையில் தர்மம் கொடுக்கணும், தொழுகையை வந்து ஏவுறாரு, இன்னும் வந்து கற்பு நெறிய பேண சொல்றாரு, உறவுகளை பேண சொல்றாரு. இது போன்ற விஷயங்களை எப்படி சொன்னாரு? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சொன்னதை செயல்படுத்தி காட்டினார்கள், அதிலே இருந்தார்கள், மக்களுக்கு அதே எடுத்துரைத்தார்கள். அசத்தியவாதியாக இருந்தாலும் நாம் சொல்லக்கூடிய கருத்து என்பது, நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்பது நாம் சொல்லக்கூடியது மட்டுமல்லாமல் நாம் செயல்படுத்தும் பொழுதும் அவர்கள் என்னதான் புறக்கணித்தாலும் அதை மறுத்தே வாழ்ந்தாலும் நாம் நம்முடைய செயல்பாட்டில் காட்டும் பொழுது நாம் என்ன சொல்ல ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கல, அது ரெண்டாவது, நாம் என்ன சொல்ல வருகிறோம் என்பதை புரிந்துக்குருவாங்க, அதை அறிந்து கொள்வார்கள். அப்போ அப்படிப்பட்ட அறிதலாக தான் அல்லாஹ் என்ன பண்ணான், ஒரு அசத்தியவாதியாக இருந்த நபரின் மூலியமாக, அதற்கு பின்பாக இஸ்லாத்தை கற்றுக்கொண்டால், ஆனால் அதற்கு முன்பாக அசத்தியவாதியாக இருந்த ஒரு நபர் மூலியமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய மார்க்கத்தை இன்னொரு மன்னருக்கு எடுத்துரைக்கக்கூடிய வண்ணமாக செய்து விட்டான். அப்போ அல்லாஹ் யார் மூலியமாக என்ன பண்ணுவான், இந்த மார்க்கத்தை எடுத்துரைப்பான், யார் மூலியமாக சொல்லுவான். நம்முடைய நிலை என்னன்னா, நாம் எப்பொழுதும் போல நம்முடைய மார்க்கத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும். என்ன எதிர்ப்பு வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் நாமும் அதன்படி வாழணும். அப்போ அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கியல் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை ஹஜ்ஜத்துல் விதாவை பற்றி பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر.